பாண்டி ஸ்டோர் ப்ரெடிசனை தான் நம்ம பார்க்க போகிறோம். செந்தில் வந்து மீனா கிட்ட வந்து சொல்கிறாங்க, மீனா நீ மட்டும் பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுக்கலன்னா நான் என்ன நடந்திருக்குன்னு எனக்கே தெரியும்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ மீனா சொல்கிறாங்க, அதுதான் வந்து நான் எப்படியோ வந்து லோன் வாங்கி நான் பணத்தை கொடுத்தாச்சுல, திரும்பவும் எதுக்காக அதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, அப்போ வந்து தப்பு பண்ணுறதுக்கு முன்னாடி இதை பற்றி யோசனை பண்ணணும். ஆனால் நீங்கள் எதுவுமே வந்து யோசிக்காமல் வேலை கிடைக்கணும்னு சொல்லிட்டு பணத்தை தூக்கி கொண்டு கொடுத்துட்டீங்க. எப்படினாலும் மாமா ஒரு சூழ்நிலையில் கேட்பாருன்னு எனக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அதுக்காக தான் நான் ஏற்கனவே வந்து லோன் வேணும்னு கேட்டுட்டு நான் வந்து பேங்க்ல சொல்லி தான் வச்சுருந்தேன். அதனால தான் கேட்ட உடனே எனக்கு கிடச்சிச்சு அப்படிங்கவும் அப்போ செந்தில் வந்து சொல்கிறாங்க, எனக்காக நீ எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற, உண்மையிலே சொல்ல போனாக்கி உன்ன மாதிரிக்கு ஒரு பொண்டாட்டி கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கவும் போரும் போரும் நீங்கள் ஐஸ் வச்சது அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை மீனா, இன்னைக்கு மட்டும் நீ இந்த பணத்தை கொடுக்கலன்னு வச்சுக்கயேன், இந்த வீட்டில் ஒரு பெரிய பூகம்பமே வெடிச்சிருக்கும். ஏற்கனவே இந்த வீட்டில் அரசியல பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் அத்தை இந்த பிரச்சனையை வச்சு பெருசாக்கியிருப்பாங்க, அப்பா அவ்வளோதான் உடஞ்சி போயிருப்பாரு, என்ன நடந்திருக்குன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரி அதை தான் பணத்தை கொடுத்தாச்சுல, அப்புறமா எதுக்காக பேசிட்டு இருக்கிறீங்க, ஆமா உங்க வேலை விஷயம் என்னாச்சுது, அப்பா கிட்ட ஏதாவது விசாரிச்சிங்களா அப்படின்னு சொல்லும் போது, இல்லை எங்க ஏற்கனவே இங்கே பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, இந்த பத்து லட்ச ரூபாய் எப்படி கொடுக்க போறோன்னு, அதனால நான் வந்து மாமா கிட்ட நான் ஃபோன் பண்ணி கேட்கல, இன்னைக்கு தான் கேட்கணும் அப்படிங்கிறாங்க. சரி நீங்க அது என்னன்னு சொல்லிட்டு விசாரிங்க அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா அரசியை தான் காட்டுறாங்க. அரசி வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப அப்பத்தா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரி அரசி நீ அழுதுகிட்டு இருக்காத, உங்க அம்மாவோட கோபம் கொஞ்சம் கொஞ்சமா குறையும், நீ அழுதுகிட்டு இருக்காத அப்படிங்கும்போது, இல்ல அம்மாச்சி எனக்கு என்னமோ வந்து அதாவது அம்மா என் மேல கோபமா அந்த அளவுக்கு இருக்கிறாங்க, அவங்களுடைய கோபம் குறையாதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுது அப்படின்னு சொல்லவும், எனக்கு எங்க வீட்டுக்கு போகணும், எல்லாத்துக்கிட்டையும் பேசணும்னு சொல்லி எவ்வளவு ஆசையா இருக்கு தெரியுமா, ஆனா அவங்க யாருமே என்னை பார்த்தாலே வந்து முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்காங்க அப்படிங்கவும், ஆமா நீ பண்ணின காரியமும் அதுதானே, உனக்கு தான் வீட்டில் உள்ள எல்லாமே தெரியும்ல, அப்படி இருக்கும்போது நீ பண்ணினதும் தப்பு தானே, நீ கொஞ்சம் அமைதியா இருந்திருக்கணும் அப்படிங்கும்போது, நான் என்ன அமைச்சு பண்றதுக்கு எல்லாமே திடுதிப்புன்னு நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரிதான் நீ அழுதுகிட்டு இருக்காத, காலையில இருந்து உங்க அம்மாவை பார்த்ததுல இருந்து இப்படி தான் நீ அழுதுகிட்டே இருக்கிற, கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்க குமார் வராங்க. எதுக்காக நீ இப்ப அழுதுகிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாண்டா உன் பொண்டாட்டி அழுதுகிட்டு இருக்கிறா, அவளை போய் சமாதானப்படுத்து அப்படிங்கவும் உடனே குமார் வந்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவளை நான் சமாதானப்படுத்துறதுக்கா, இவ தான் என்ன அழ வச்சுட்டு இருக்கிறா, இன்னைக்கு இவ அழுதுகிட்டு இருக்கானா அப்போ உங்க வீட்டுல உள்ளவங்க தான் காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லவும், என்ன உங்க வீட்டில் உள்ளவங்க யாரையாவது பார்த்துட்டு வந்தாளா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அது எப்படிடா கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு அப்படிங்கும்போது, ஆமாம் வே வேற எதுக்கு அழ போறா, அதுக்கு தான் அழுதுகிட்டு இருப்பா அப்படிங்கவும், ஆமாம் காலையில் அதான் கோமதி வந்து வாசல் பெருக்கிட்டு இருந்தா, அவள் வந்து பேசுறதுக்காக கோமதி கிட்ட போகும்போது கோமதி வந்து இந்த மாதிரி கோவத்தோட திட்டி விட்டுட்டா, நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணின காரியம் அப்படி இல்லை அப்படிங்கவோ, நீ எதுக்காக உங்கள் அம்மா கிட்ட போய் பேச போன அப்படின்னு சொல்லிக்கிட்டு அரசியை போட்டு திட்டும் போது, என்னடா சொல்லிட்டு இருக்கிற, அவங்க அம்மா அவ பார்த்து பேசுறதுக்காக போனா இதை தடுக்கிறதுக்கு நீ யார் அப்படிங்கவும், இங்க பாரு அவங்ககிட்ட ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாதுன்னு சொல்லியாச்சுல, நீ எதுக்காக போய் பேசுறதுக்காக போன, அப்படி மட்டும் ஒன்று நீ பேசுறதுக்காக போனேன்னு வச்சுக்கோங்க, அதோட நீ உங்க வீட்டுக்கு போயிட வேண்டியது அப்படிங்கவும் அரசி உடனே குமாரை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. குமார்கிட்ட வந்து என்ன இந்த அளவுக்கு பேசிட்டு இருக்கிறியா, நீ வா உனக்கு அப்புறமா வச்சுக்கிடுது அப்படிங்கிற மாதிரிக்கு அரசி வந்து அவங்க குமாரை பார்த்து முறைச்சிட்டு இருக்கவும் குமாரும் வந்து அரசியை பார்த்து முறைச்சிட்டு இருக்கிறாங்க. உடனே மாறி சொல்றாங்க, என்ன இங்க ரெண்டு பேரும் என்ன சண்டையை ஆரம்பிச்சிட்டீங்களா? ஆனா சண்டையை போடுறீங்களே தவிர பொண்டாட்டிக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நீ எப்படி விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்லவும், சரி சரி வாங்க ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்காக வாங்க, ரூமுக்கு போய் ஒன்றும் சாப்பிட வேண்டாம், உடனே சாம்பாரை கொட்டி பொரியலை கொட்டிட்டு நான் கஷ்டப்பட்டு பண்ணி வச்சா நீங்க சாம்பாரை கொட்டி கொட்டி விளையாடிட்டு இருப்பீங்க, அதனால ஒழுங்கு மரியாதை இங்கேயே வந்து ரெண்டு பேரும் சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லவும் அரசி வந்து அப்போ வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்னம்மா நீ காலையில் உள்ளதை நினச்சிக்கிட்டே கவலைப்பட்டுட்டு இருக்காத, சாப்பிடவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாட்டியும் மாரியும் அழைச்சிட்டு போறாங்க. குமார் பார்த்தோம்னா எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆமா இவளுக்கு சாப்பாடு ஒன்று தான் குறைச்சலா இருக்கு, இதுல வேற இவங்க ரெண்டு பேரும் தாங்கி தடவி இவளை வந்து கூட்டிட்டு வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்து எரிச்சலோட பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும் சீக்கிரமா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்க பார்த்தோம்னா செந்தில தான் காட்டுறாங்க. செந்தில் வந்து அவங்க மாமனாருக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ சொல்லுங்க மாப்பிள்ள அப்படிங்கும்போ, மாமா என்ன ஆச்சுது என் வேலை விஷயம் அப்படிங்கும்போது, கொஞ்சம் இருங்க மாப்பிள்ள, நான் அவருக்கு தான் ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறேன் கேட்கறதுக்காக, ஆனால் அவர் ஃபோன் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன மாமா சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்க தான் உடனே வேலை வாங்கி தந்துருவாருன்னு சொல்லியிருக்கீங்களா அப்படிங்கவும், ஆமா மாப்பிள்ள நீங்க ஒன்றும் கவலைப்படவே வேண்டாம், நிறைய பேருக்கு இந்த மாதிரிக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கிறாரு, அதனால நீங்க அதை பத்திலாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கவும், மாமா கொஞ்சம் வந்து ஃபோன் பண்ணி பேசிட்டு எனக்கு வந்து பதில் சொல்லுங்க, அது மட்டும் இல்லாமல் மீனாவும் கேட்டுட்டு இருக்கிறா அப்படிங்கும்போது, சரி மாப்பிள்ள எனக்கு தெரியாதா, உங்களோட நான் வந்து அவசரப்பட்டு தான் இருக்கிறேன், இருங்க எப்படியும் கொஞ்ச நேரத்தில் அவர் ஃபோன் பண்ணுவார் அப்படின்னு சொல்லவும், அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து மீனாவோட அப்பா வந்து ஃபோன் பண்றாங்க. அப்போ அவருடைய ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வருது. இது கெட்டதுமே மீனாவோட அப்பாவுக்கு வந்து லைட்டாக சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது. என்ன ஆச்சுதுன்னு தெரியலையே, நம்மளும் காலையிலேருந்து ஃபோன் பண்ணிட்டே இருந்தோம், ஃபோன் எடுக்கவே இல்லை. சரி நேராக போய் நம்ம அவர் வீட்டிலேயே பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அப்பா பார்த்தோம்னா பத்து லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காங்களா, அவங்கள பார்க்கறதுக்காக போகிறாங்க. போய் பார்க்குறாங்க. பார்த்தோம்னா வீட்டு வாசல்ல நிறைய பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க காத்துக்கிட்டு. என்னாச்சு நீங்கள்லாம் எதுக்காக நின்றுட்டு இருக்கிறீங்க, வீட்டில் அவர் இல்லைன்னு சொல்லி கேட்கும்போது, நாங்கள் வந்து வேலைக்காக வந்து பணம் கொடுத்துருக்குறோம், ஆனால் பணத்தை கொடுத்துட்டு இன்னைக்கு நாளைக்கு நாங்கள் வேலை வாங்கி தந்துடுவோம் அப்படின்னு சொன்னார். ஆனால் கடைசியில் பார்த்தோம்னா இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு ஃபோன் எடுக்கவே இல்லை. இப்போ என்னென்னா ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சுது, அதனால தான் வீட்டுக்கு வந்து பார்க்குறோம், வீடு என்னென்னா பூட்டி கிடக்குது அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே மீனாவோட அப்பா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னாச்சுது, இவர் வந்து நம்பிக்கையானவர்னு சொல்லிட்டு இருந்தாலும் நம்ம பணத்தை கொடுத்தோம் பத்து லட்ச ரூபா பணத்தை, இப்போ என்னன்னா ஃபோனையும் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு, வீட்லயும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலையே, கொஞ்ச நேரத்தில் இப்போ மாப்பிள்ளை ஃபோன் அடிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அப்பா பதட்டமாறாங்க.